தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாலி ஒன்று செய்ய சொன்னேன் ஒரு பாட்டு பாடினேன். போது வா இறங்குனார். எனக்கு வந்து ஈகோ, நம்ம இவ்வளோ நல்லா பாடுறோன்னு டிவியிலலாம் சொல்கிறாங்க, மக்கள்லாம் சொல்கிறாங்க. 2 நிமிஷத்துக்கு ஒரு பாட்டுக்கு பாடுறதுக்கு இல்லைன்னு சொன்னால் அப்படி என்னதான் பெரிய நடக்குது? போக்கு சினிமா இது ரெண்டையும் ஒப்பிடும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சது ஆன்மீகம் தான். மருதமலை சத்தியமாவும் அறுபடையும் சண்முகா, அறுபடையும் சண்முகா.
கேட்குற பல பேர் அதை வேற வேற வைப்ல கேட்பாங்க. ஊருல உனக்கு ஒரு மேடை.
ஆமாம், காதல் படம் தான் அது. ஊருல உனக்கு ஒரு மேடை, வானுல உனக்கு ஒரு மஞ்சம், பார்க்கும் பார்க்க.
நம்மளோட பாட்டுல ஒரு இன்ட்ரோ ஒன்று ஓப்பன் ஆனா நல்லா, அது மாதிரியெல்லாம் ஏதாவது நினைச்சிருக்கீங்களா?
இப்போ என்னுடைய டியூனே வந்திருக்கு, அதை நான் சொல்லக்கூடாது, ரஜினி சாருக்கே வந்திருக்கு.
ம்.
தஞ்சாவூர் மண் எடுத்துன்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, அது இப்ப எல்லாரும் பிச்சு பிச்சு எல்லாரும்
யூஸ் பண்ணிக்கிட்டாங்க.
நடக்கட்டும், அதெல்லாம் நல்லா நடந்தா சரி. அதுக்கு எப்போ வருத்தம் என்னன்னா, இப்போ நான் மக்கள் இசைனா அதை மக்கள் இசையை நான் நேசிக்கிறேன். இந்த மக்கள் இசையை பற்றி யாரை குறை சொன்னாலும் நான் வம்புக்கு போயிடுவேன். அதெல்லாம் வந்து விட்டே கொடுக்க மாட்டேன். அது என்னுடைய முகம். என்ன நினைப்பதை எல்லோர்க்கும் சொல்லும் Malaimurasu வாழ்கவே.
ஒரு வீடியோ ஒன்று ரொம்ப ஃபேமஸ் ஆயிருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரஜினியை வந்து ஒரு ஸ்டேஜில் சொல்லுவார், என்னை வந்து ப்ரொடியூசர் கார் இல்லைன்னு சொல்லிட்டாரு, நான் ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்தேன்.
நடந்து வரும்போது. ஆமாம் ஆமாம், இது அப்படி இருக்கு.
இதே கோடம்பாக்கத்தில் இதே ஏவிஎம் ஸ்டுடியோவில் ஒரு அந்த மாதிரி உங்களுக்கு என்னைக்கா ஒரு வைராக்கியம், ஒரு ஈகோ தூண்டி இதே அப்படி ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன் சார்.
அது நிறைய, அது நிறைய நிறைய ஆரம்பத்தில். இப்போ அது யூனிவர்சிட்டி 19 ஒன்று நடந்தது. அதில் வந்து 4 ஸ்டேட்டு கலந்துக்கிறோம். அதாவது கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளா.
ம்.
இங்கேருந்து இங்கே உள்ள யூனிவர்சிட்டியிலேருந்து ரொம்ப நல்லா பாடக்கூடிய, இல்லை ஆடக்கூடிய, பேசக்கூடிய ஆர்ட்ஸ் சம்மந்தப்பட்டவங்க அரை மணி நேரம் ஒரு நாளைக்கு 4 நாள் நடக்குது. அரை மணி நேரம் தான். அரை மணி நேரத்துக்குள்ளே அவங்க டேலண்ட்டை காமிக்கணும். அவன் அவன் என்னென்னமோ பண்ணுறான், எப்படி எப்படி பாடுறான், எப்படி எப்படி ஆடுறான், என்னென்னமோ மேஜிக்கெல்லாம் பண்ணுறானுங்க. இப்போ மெட்ராஸ் யூனிவர்சிட்டி அதில் கலந்துக்குது.
சரி.
அதில் கோஆர்டினேட்டர் நான் சொன்னேன், எங்கள் ப்ரொஃபஸர் அவர் கோஆர்டினேட்டரில் அவரும் ஒருத்தர். அவர்கிட்ட போய் கேட்குறேன், சார் நான் ஒரு ஃபோக் songs பாடுறேன் சார், ஒரு 2 நிமிஷம் கொடுங்க சார். நோ டைம், இங்கே எல்லோரும் ஃபுல்லாகிடுச்சு, உனக்கு வாய்ப்பே இல்லை சார், 2 நிமிஷம் கொடுங்க சார்.
ம்.
எனக்கு வந்து ஈகோ, என்னடா அது, நம்ம வந்து நம்ம இவ்வளோ நல்லா பாடுறோன்னு டிவியிலலாம் சொல்கிறாங்க, மக்கள்லாம் சொல்கிறாங்க, ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு பாட்டுக்கு பாடுறதுக்கு இல்லைன்னு சொன்னால் அப்படி என்னதான் பெரிய நடக்குது, பார்த்துருவோம் அதை அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குறேன் நான்.
ம். ஓகே.
எனக்கு மகளாக அவ்வளோ கோவம் வருது. அது எங்கள் ப்ரொஃபஸர் இருக்கார், அவரே முடியாதுங்கிறாரு, என்ன நடக்குது அப்படின்ட்டு பார்த்தா ஒரு ஆஃப்டர் லஞ்ச் ஃபஸ்ட் ப்ரோக்ராம் பார்த்தா ஸ்டேஜ் சுமார்
ம். சரி.
ஒரு 5 நிமிஷம் ஆச்சு, கத்துறான், எல்லோரும் வந்து உட்காந்துட்டான், கத்துறான். ஒன்றா அவர் சொல்கிற, இவர் ஆந்திரா யூனிவர்சிட்டி இப்போ பண்ணணும், அவங்க மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்காங்க, ஒரு 5 நிமிஷம் பொறுத்துங்க அப்படின்னு சொல்கிறேன். 5 நிமிஷம் பொறுத்துங்கன்னு அவர் சொன்னார். நாங்கள் உட்காந்துருக்க பின்னாடி இறங்கி ஓடினேன். 5 நிமிஷம் சும்மா தானே இருக்குது மேடை.
நான் 2 நிமிஷம் தானே கேட்டேன்.
நான் 2 நிமிஷம் கேட்டேன். 5 நிமிஷம் உனக்கு தான் போ.
ம்.
போ உன் திறமையை காமி அப்படின்னா போய் வாங்க வந்து தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாலி ஒன்று செய்ய சொன்னேன், தாலி இருக்கும் மட்டத்தில் நான் தங்கி இருப்பேன் திட்டம் போல, வாடாதே நீ வாடாதே வசந்த மல்லிகை ரோசாவே ஒன்று ஒரு பாட்டு பாடினேன். போது வா இறங்குனார். என்ன பாட்ட சொல்லுன்னு கத்துறான் ஆடியன்ஸு.
ஆடியன்ஸு. ஆ.
இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது, நீ இறங்கி வா. இல்லை இல்லை வரான், இறங்கி வரான், என்ன தள்ளுறான், நீ போய் பாடு.
ஆ.
இவர் அதெல்லாம் முடியாது, ஒரே சண்டை. அவன் இன்னும் 5 நிமிஷம் ஆகுது, இன்னும் 5 நிமிஷம் இருக்குது, சரி மறுபடி போ இன்னொரு பாட்டு பாடு. அவர் கேட்டார், இன்னும் 5 நிமிஷம் இருக்குது, இன்னொரு பாட்டு ராசா தீ உன்னை நீ பாடினேன்.
எவ்
10 நிமிஷம் பாடிட்டேனா அப்படியே வந்து நின்றுட்டான் மேடைக்கிட்ட. இறங்க இறங்காத, நீ பாடிட்டே இரு, எனக்கு ஆந்திராவெல்லாம் வேண்டாம்.
2.
விவான் kuppusamy ஒன்று எல்லாம். இப்போ வந்து விவான் kuppusamy போடுறவன்லாம் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, இவன் தமிழ்நாட்டு. ஏன்னா நம்ம ஆள் பாடுறான், நம்ம சும்மா இருக்கிறோம்டா. கும்தில கிடைக்குமாவா ஒருத்தன், குப்புசாமின்னா சும்மாவா இன்னொருத்தன்.
ஆ.
அவர் மேடை ஏறினார். இப்போ ஆந்திரா ரெடி ஆகிட்டாங்க, அவங்கள விடுங்க.
சரி.
குப்புசாமியை வந்து சாயந்தரம் நான் ஒரு கால் மணி நேரம் பாட வைக்கிறேன். ஏய் நீங்கள் இங்கேயே இருக்கக்கூடாது, ஓடி போயிடு, சாயந்தரம் தான் வா அப்படின்ட்டாரு.
<laughs>
நான் வந்துட்டேன். சாயந்தரம் அந்த மாதிரி கால் மணி நேரம், அடுத்த நாள் அரை மணி நேரம், மூணாவது நாள் நாலாவது நாள் அன்பழகன் சார் எனக்கு வந்து மேன் ஆஃப் the யூனிவர்ஸ்னு டைட்டில் கொடுக்குறாரு.
குடுத்துட்டாரு.
வெளில வந்து ஆனந்த உடனே எல்லாரும் பதில் எடுத்து ஃபோட்டோவில் போடுறாங்க.
எந்த மேடையில 2 நிமிஷம் தரலையோ.
ஆமாம், அடுத்த நாள் மேன் ஆஃப் the யூனிவர்ஸுங்கிற படத்தை நான் வாங்கினேன். அது வந்து என்னென்னா முயற்சி செய்யணும். அதுதான் சொல்கிறது. நான் என்ன சொல்கிறதுன்னா, நமக்கு ஒரு தோல்வி வரும்போது ஆஹா தோல்வி வந்துட்டு அவ்வளோதான் நினைக்கக்கூடாது. அதுலேயும் முட்டி பார்க்கணும். முட்டும் போது எங்கேயாவது வழி பிறக்கும், ஒரு வழி கிடைக்கும்.
இப்ப சொல்லிசை பாடகர்கள் இருப்பாங்கல்ல சார். ஒரு கிராமப்புறங்கள்ல கஷ்டப்படக்கூடிய குடும்பங்கள்ல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க உங்ககிட்ட ஒரு உதவின்னு ஒண்ணு கேட்டு வந்தாங்கன்னா, நீங்க என்ன மாரி உதவி பண்ணுவீங்க?
அது அது உதவி என்ன மாதிரின்னு பார்க்கணும். அது வந்து உண்மையானதா, அது பொய்யானதா, எப்படி பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சு தான் பண்ணுவேன்.
ம்.
இப்போ
வாய்ப்புகள் கேட்டா வாங்கி குடு. பணம் இல்லாம, பணம் கேட்க மாட்டேன்.
ஆ ஆ அது உண்டு.
எனக்கு வாய்ப்புகள் வாங்கி குடுங்கன்னா?
வந்து நிறையா அதெல்லாம் சொல்லியிருக்கேன் நான். அது செய்வேன், என்னால் முடிஞ்ச வரைக்கும் செய்வேன்.
எப்ப வந்தாலும் உண்மையான திறமையோட, உங்க தொழிலுக்கு உண்மையா இருந்து வந்தா அத உதவி செய்வீங்க.
இருந்தா அது கண்டிப்பாக செய்வேன். அதெல்லாம் செஞ்சுருக்கேன், நான் சொல்ல மாட்டேன். அது அந்த உதவிகளை சொல்லி காமிக்கக்கூடாது, அவங்க சொல்லணும். யார் அடைந்தாங்களோ அவங்க சொல்லணும், நம்ம சொல்லக்கூடாது.
ஆமா, ஆமா.
அதுக்கு அர்த்தம் இல்லை. அப்புறம்
நீங்க பாடுன ஒரு பாட்டு சார், ஸ்டில் இப்பயுமே ரொம்ப ஃபேமஸ் சார் அது. அந்த பாட்டு வந்து ஆக்சுவலா அது ஒரு லவ் சாங்குன்னு சொல்லி அந்த மியூசிக் கம்போசர் சொல்லியிருக்காரு. ஆனா கேட்கிற பல பேரு அத வேற வேற வைப்ல கேட்பாங்க. ஊருல உனக்கு ஒரு மேடை.
ஆமாம் ஆமாம், அது நல்ல பாட்டு, நல்ல பாட்டு.
<laughs> அது காதல் பாட்டுங்கிறது உங்களுக்கு அப்ப தெரியும் தானே சார்?
ஆமாம், காதல் படம் தான் அது.
ஆ.
ஊருல உனக்கு ஒரு மேடை, வானுல உனக்கு ஒரு மஞ்சம், பார்க்கும் பார்வை பறவை பார்வையடா, பூமி எல்லாம் மைதானா வெட்ட வழி தாம்பாளம் ஆலகால பரிகாரம் அந்தரத்தில் சஞ்சாரம் ஊருல உனக்கு ஒரு மேடை.
மேட திரும்ப ஒரு எக்கோ ஒண்ணு வரும் சார்.
ஆமா ஆமா.
அதான் சார் பயங்கரம். அது அந்த பாட்ட உங்க வாய்ஸ் தவிர வேற யார் பாடியிருந்தாலும் ம்.
அது எங்க வீட்டுக்காரங்க சொல்லிட்டு இருப்பாங்க, நீங்க என்னமோ சாதாரணமாக நினைச்சிட்டு இருக்கீங்க, உண்மையிலேயே அது வந்து உங்களுக்கு பொருத்தமான பாட்டு தெரியுமா, சில சில பொடி பொடி சங்கதிகள்லாம் இருக்கு, நீங்க இயல்பா பாடுறீங்க அப்படின்னு எங்க வீட்டுக்காரங்க அடிக்கடி சொல்லிட்டு இருப்பாங்க.
உண்மையா சார். அந்த பாட்டு உங்கள தவிர ம். அதுல ஒரு லிரிக் ஒண்ணு வரும். அதுல வந்து பார்த்தீங்கன்னா, பிரபாகரன் அவரோட இமேஜோட போட்டு நான் ஒரு இது கேட்பேன். சாஸ்திரங்கள் சடங்குகள் எல்லாம் அப்படின்னு.
சாத்திரங்கள் சடங்குகள் எல்லாம்
சாரமில்லா வாசகம் அல்ல.
வாசகம் அல்ல, மாற்றுவது எளியது அல்ல, மனமயங்கி ஆவதும் இல்ல, ஊருல உனக்கு ஒரு மேடை.
மற்ற மனமயங்கி அந்த உணர்வு ஒண்ணு இருக்குல்ல சார். அதாவது வாலில்லாத குரங்கினை போல வாளெறிய மண்ணுக்கு மேல. அத பாடுறப்போலாம் கிட்டத்தட்ட அதுவுமே ஒரு அது எப்படி சொல்றது? ஒரு வில்லேஜான ஒரு கதை தான்.
ஆமா,
அது நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தவங்க அந்த மாரியான ஒரு ஆள நம்ம பார்த்திருப்போம். அந்த பாட்டு பாடும்போது நீங்க எவ்வளோ நீங்க ஃபீல் பண்ணி பண்ணீங்க சார்?
இல்ல அது வந்து அவங்க வந்து இப்படிப்பட்ட சூழ்நிலைங்கிறத சொல்லவே இல்லை. மகுடேஸ்வரன் அவர்கள் எழுதுனது, அவரும் வந்திருக்கார் போல இருக்கு, அவரையும் நான் கண்டுக்கல.
சரி.
ஆனால் இதை ஃபஸ்ட்டு போய் பாடணுன்னு அவங்களுக்கு ரொம்ப எல்லாரும் சார் ஆஹா ஓஹோ நாங்களாம், எனக்கு உண்மையே புரியல. ரொம்ப எல்லாருமே அந்த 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 ஸ்டுடியோவில் இருந்தவங்க அத்தனை பேரும் என்னமோ ஒரு பாட முடியாத ஒன்றை நான் பாடின மாதிரியும் ரொம்ப புலகாங்கிதம் அடைஞ்சாங்க. என்ன ஏன் இப்படி, எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன சாதாரணமாக தானே, ஏன் இப்படி சார் என்ன பிரமாதம்னு அதே பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அதான் சார் உண்மை ஆக்சுவலா.
என்ன இப்படி பேசுகிறாங்கன்ட்டு எனக்கு புரியாமலே கடைசி வரைக்கும் வந்துக்கிட்டே இருந்தேன் நான். என்ன இப்படி அப்புறம் தான் தெரியுது இந்த வந்து ஒரு பாம்புக்கு பயந்துக்கிட்டு மேலே போய் உட்காந்துக்கிட்டு இருக்காருன்னு. அப்புறம் சின்ன சின்ன பொடி சங்கதிகள்லாம் மற்றவங்க சொல்லும் போது தான் எனக்கு தெரியுது. அது இயல்பாக எனக்கு வந்தது. ரொம்ப அந்த வாய்ஸை அந்த எல்லாம் சவுண்டாக விட்டாங்க அன்னைக்கு வச்சுட்டாங்க இந்த ஸ்டுடியோவில். கேட்குறப்போ எல்லாரும் இப்போ சந்தோஷப்பட்டாங்க. அது இன்னும் பசுமையாக ஞாபகம் இருக்குது. அந்த அளவுக்கு பாராட்டி இருந்தாங்க, எல்லாரும் பாராட்டி பேசிட்டு இருந்தாங்க.
ஏன்னா அந்த ஒரு பாடல் சார் எல்லாருக்குமே சூட் ஆகும் சார்.
ஆமாம், எல்லாருக்குமே.
எல்லா தலைவர்களுக்குமே வந்து போட்டாங்கன்னா, அந்த பாட்டு வந்து சூட் ஆயிரும்.
ஆமாம் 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 ஆமாம்
அப்படிங்கிறப்போ அந்த வாய்ஸ் ஐகானிக் இருக்குல்ல. எப்ப கேட்டாலும் அந்த வாய்ஸ் அப்படி பயங்கர ம்.
ஆமாம். அந்த ராகவ் தான் மியூசிக்கு.
ஆமா. அவர் ராகவ் தான் சார் சொல்லியிருந்தார். அது ஒரு காதல் பாட்டுப்பா அப்படின்னு.
ஆனால் நல்ல கம்போசிங்க, அருமையான கம்போசிங், நல்லா பண்ணியிருக்கார் அவர். நல்ல ஒரு திறமை இருக்குது அவருக்குள்ளே. அவர் நிறையா வந்து இன்னும் மியூசிக் வந்து வரணும்னு முயற்சி எடுத்திருந்தா இன்னும் வந்திருக்கலாம். அவர் நடிப்புக்கு போயிட்டார்.
ஒரு பக்கம் சினிமா பாடல், கிராமிய பாடல்.
<laughs>
அப்புறம் எப்படி சார் ஆன்மீகம் போனீங்க? மருதமல சத்தியமா.
எனக்கு ரொம்ப பிடிச்சது ஆன்மீகம் தான். நீங்கள் ஃபோக்கு, சினிமா இது ரெண்டையும் ஒப்பிடும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சது ஆன்மீகம் தான். ஏன்னா அது மருதமலை சத்தியமாவும் அறுபடையும் சண்முகா, அறுபடையும் சண்முகா, எங்க நெஞ்சுக்குள்ளதான் சண்முகா, தங்கரதம் ஏறி வந்து நீ எட்டி பாறையா சண்முகா, எட்டி ஐயா சண்முகா, நெஞ்ச தொட்டு சொல்லையா சண்முகா.
அதே சார் குறிப்பா முருகன்.
ஆதிசிவன் மேல சத்தியமா, அந்த ஆறுமுகன் மேல சத்தியமா, ஆனை மூகன் மேல சத்தியமா, அந்த ஞான பழ மேல சத்தியமா, ஒத்த மனசுல வந்த நானத்தன கூடியிருக்கிற சண்முகா, கூடியிருக்கிற சண்முகா, எங்க நெஞ்சுக்குள்ளதான் சண்முகா.
அத கட் பண்ணி அப்படியே போனா அஞ்சு மலை அழகான்னு ஒரு டேக் போட்டு ஏத்துறீங்க.
ஆமா ஆமா. அஞ்சு மலை அழகா ஐயா, அஞ்சு மலை அழகா, எங்க நெஞ்சில் அழகா வந்து தங்கிட வேணுமையா. மாலை போட்டு மனபாரம் போனதையா, காவி போட்டுகன காமம் பறந்ததையா, காரணம் நீ இல்லையா சுவாமியே. ஐயப்பா சுவாமியே சரணம் ஐயப்பா.
சார் வீடு சவுண்ட் ப்ரூஃப்கே கட்டுனீங்களா சார்? பயங்கரமா எக்கோ சார். சூப்பரா இருக்கு சார். இது வீட்டுக்குள்ள ஸ்டூடியோ வைக்கிறது அது மாரி பிளான்லாம் உங்களுக்கு இருந்ததா?
இருக்கு இருக்கு. என் பொண்ணு இப்போ அவங்க மியூசிக்கு கம்போஸ் பண்ணுறாங்க.
சரி.
இப்போ ஒரு படத்துக்கு கம்போஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து இந்த படிக்கிற ஸ்டூடெண்ட் எடுக்கிற படம்.
ஓகே.
அந்த படத்துக்கு இவங்க தான் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காங்க. அதில் நான் ஒரு பாட்டு பாடியிருக்கேன். இப்போ அவங்க ஸ்டுடியோ ஒன்று கேட்டிருக்காங்க, ஒரு ரூமு எடுத்து பண்ணி கொடுக்க போகிறேன். <laughs>
செம்மொழியான tamil மொழியான ஒரு பாடல் ஒண்ணு வந்தது.
ஆமாம்,
அந்த ஒரு நினைவு உங்கள்ட்ட பேசணும்னு நினைக்கிறேன்.
அது எங்க நான் பாடலையே அதில்.
இல்ல அந்த அந்த இதெல்லாம் வரும்போது உங்களுக்கு அந்த ஒரு ஏக்கம் இருந்ததா சார்? ஏன்னா tamil சார்ந்து வர்ற ஒரு பாடல்.
ஆமாம், வந்திருக்கணும், நம்மளை கூப்பிட்ருக்கணும், கூப்பிடலை. அப்போ நம்ம மேலே ஏதோ குறை இருந்திருக்கு, அது என்ன குறைன்னு தெரியலையே அப்படின்னு நான் இப்போ எதுவாக இருக்கும் எதுவாக இருக்கும்னு யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன். ஒரு குறை, நம்ம போய் ரகுமான பார்க்கல. மேட்ரு தான் சிம்பிள், முடிஞ்சு போச்சு.
அவ்வளோ சிம்பிள்.
எதுக்கு அதாவது மற்றவங்கள குறை சொல்கிற கூட அந்த குறைக்கு காரணம் யாராக இருக்கும்? நம்மளா இருப்போம். ஃபஸ்ட்டு நம்மளை பார்த்தோம்னா நம்மளாக தான் இருப்போம். இப்போ அடுத்தவங்கள குறை சொல்லிகிட்டே இருக்கிறத விட ஒன்று நடக்கலைன்னா அதுக்கு என்ன யார் காரணம் அப்படின்னு நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களை வெரிஃபிகேஷன் பண்ணீங்கன்னா நீங்கள் தான் இருப்பீங்க. அப்புறம் அடுத்து எங்கே போகிறது? அதோட ஸ்டாப்பு. ஓ, நம்மளாக இருந்திருக்கோம், எப்படி பேசக்கூடாதுன்னு விட்டுரும். நான் சொல்லுவேன், ஒவ்வொருத்தருக்கும் எதிரி வெளியில் கிடையாது, அவனுக்குள்ளே இருக்கான். அது ரொம்ப முக்கியமானது. ரெண்டு, வாயும் வயிறும். ஒவ்வொருத்தருக்கும் எதிரி வாயும் வயிறும் தான். நோய் வர்றதுக்கு காரணம் வயிறு, வாங்கி கட்டிக்கிறதுக்கு காரணம் வாய், பேசாத இடத்துல பேசி வைக்கிறது வில்லங்கத்தை தேடிக்கிறது, தின்னக்கூடாது தின்னு வைக்கிறது நோயை தேடிக்கிறது.
எல்லாருக்கும் ஒரு ஆசைன்னு இருக்கும்ல சார். என்னோட என்னோட துறை சார்ந்த உச்சபட்ச ஆசைன்னு ஒண்ணு இருக்கும். இவரோட இசையில பாடிரணும், இல்லன்னா இவரோட படத்துல பாடிரணும் அப்படின்னு. அது மாரி உங்களுக்கு என்ன சார் உச்சபட்ச?
அது பாடிட்டேனே, ராஜா சார் மியூசிக்கில் பாடிட்டேன்.
ஆமா.
ரகுமான் தான் பாடல, அவர் தான் என்ன பயன்படுத்திக்கல.
ம். ஆசையா இருக்குது சார். இல்லன்னா எத மிஸ் பண்றீங்க?
ஆசைன்னு ஒன்றும் கிடையாது.
எம்எஸ்வி ஐயா காலத்துல பாடாம போயிட்டோமே! அது மாரியான ஃபீலிங்ஸ் இருக்குமா சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதெல்லாம் என்ன பாட்டுங்க, ஐயோ சார்.
ம்.
அந்த மாதிரி அந்த காலத்தில் நம்ம இருந்தோம்னா அந்த மாதிரியும் பாடி இருந்திருக்கலாம். இப்போ தாழையாம்பூ முடிச்சு தடம் பார்த்து நடை நடந்து வாழை இலை போல வந்த பொன்னம்மா என் வாசலுக்கு வாங்கி வந்தது என்னம்மா, தன்னாரே தல்லே தல்லே அப்படி பாடி இருந்திருக்கலாம். அல்ல எல்லாம் நமக்கு கிடைக்கல.
உங்களோட பாடல்ல இந்த ஹீரோவுக்கு ஒரு இன்ட்ரோ வரணும்னு நெனச்சிருப்பீங்களா சார்? ரஜினியோ, கமலோ யாரோ! நம்மளோட பாட்டுல ஒரு இன்ட்ரோ ஒண்ணு ஓப்பன் ஆனா நல்லா அது மாரியெல்லாம் ஏதாவது நெனச்சிருக்கீங்களா சார்?
அல்ல வரது உண்டு இவருக்கு இந்த மாதிரி. நான் இப்போ என்னுடைய டியூனே வந்திருக்கு, அது நான் சொல்லப்படாது.
ம். Okay, okay sir.
Rajini சாருக்கே வந்திருக்கு.
ஆ.
நம்மளை பாட வச்சிருக்கலாமே, வேற ஆளுங்களா
ஆனா வேற ஆள் மூலமா வந்திருக்கு. ஆ.
அது நிறையா இருக்குன்னு வைங்களேன்.
ம்.
அது என்னத்தை சொல்கிறது. இப்போ என்ன என் தஞ்சாவூர் மண்ணெடுத்த பிச்சு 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 தஞ்சாவூர் மண் எடுத்துன்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, அது இப்போ எல்லாரும் பிச்சு பிச்சு எல்லாரும் அது என்ன சொல்கிறது, நடக்கட்டும், அதெல்லாம் நல்லா நடந்தால் சரி.
ஆமா. யூஸ் பண்ணிக்கிட்டாங்க.
அதுக்கு எப்போ வருத்தம் என்னன்னா, அது நம்மளே பாட வச்சிடலாமே.
ஆமா. படங்கள் பார்ப்பீங்களா சார்? திரைப்படங்கள்?
பார்க்குறது ஒன்று நல்ல நல்ல கருத்து உள்ள படங்கள் இருந்தால் தான்
உங்களுக்கு ரொம்ப பிடித்த நடிகர்கள் யார் சார்? இப்போ கரண்ட்ல யார் ரொம்ப?
எல்லாருமே. ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒன்று ஒன்று இருக்குங்க. இவர் இதாக பிடிக்கும் இவர் பிடிக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா நடிப்புன்றது அந்த கேரக்டர் தகுந்தது போல். அவங்க அது ஒரு கண்ணு தெரியாமல் இருந்தால் கண்ணு தெரியாமல் நடிக்க போகிறார், வில்லனாக இருந்தால் முழிச்சுட்டா நல்லா முழிச்சுட்டேன்னு மிரட்டி நடிக்க போகிறார். அப்போ அந்த கேரக்டரை பொறுத்து தான் அவர் நடிக்கிறார். அதனால் அது என்னது பிடிக்கிறது, அந்த கேரக்டராக வாழ்ந்துட்டார், அவ்வளோதான். அப்போ எல்லார்ட்டையும் நடிப்புங்கிறது இருக்குது. அது அவங்க திரையில் போய் காமிக்கிறாங்க. மொத்தமாக எல்லாம் உலகமே ஒரு நாடக மேடை, உலகம் ஒரு நாடக மேடை, நாமெல்லாம் நடிக்கிற காடைன்னு ஒரு நானே ஒரு பாட்டு போட்டிருப்பேன். அந்த மாதிரி உலகமே ஒரு நாடக மேடை தான், எல்லாரும் நடிகர்கள் தான். அது அவங்க வந்து கேமரா முன்னாடி நடிச்சிடுறாங்க, நம்ம இங்கேருந்து நடிச்சிட்டு இருக்கிறோம், அவ்வளோதான்.
நம்ம இவ்வளோ விஷயம் பேசினதுக்கு அப்புறமும் இத நான் கேட்காம போனேன்னா, அது செட் ஆகாது. அதனால கேட்கணும்னு நெனைக்கிறேன். இந்த நேர்காணல் குறிச்சு, இந்த நம்ம எடுத்த இன்டர்வியூ பேஸ் பண்ணி, நீங்க ஸ்பாட்லயே ஒரு பாட்டு பாடணும் சார். இதான் நிறைவு.
என்ன மாதிரி என்ன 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 இருக்கணும்னு சொல்லுங்கள், நான் வந்து பாடுறேன்.
எனக்கு தெரிஞ்சு நான் உங்களோட எல்லா இன்டர்வியூமே பார்த்தேன்.
சரி,
அதுல இல்லாதத பேசணும்னு தான் நான் நெறைய பேசினோம். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நெனைக்கிறேன். நம்ம நெறைய விஷயம் பேசினோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
புதுசா பேசினத பத்தி, இந்த இன்டர்வியூ பத்தி, malaimurasu பத்தி உங்களுக்கு ஒரு பாட்டு பாடணும்னா, ஸ்பாட்லயே என்ன பாட்டு பாடுவீங்க சார்?
என்ன நினைப்பதை எல்லோர்க்கும் சொல்லும் malaimurasu வாழ்கவே, நாங்கள் என்ன நினைப்பதை எண்ணத்தில் உள்ளதை எல்லோர்க்கும் சொல்லும் malaimurasu வாழ்கவே, தன் வண்ணத்தை காட்டி எண்ணத்தை மீட்டி இசை போல் என்றும் வளர்கவே, வாழ்கவே வளர்கவே. முதல்ல
சார் வேற லெவல் சார். ரொம்ப நன்றி சார். ஆக்சுவலா thank you so much. ரொம்ப நன்றி. உங்களோட நேரம் இவ்வளோ நேரம் எனக்கு குடுத்ததுக்கு. நிறைவா இந்த இன்டர்வியூ முடியுது. மக்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நெனச்சாலோ, இல்லன்னா அடுத்த கலைஞர்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நெனச்சாலோ, நீங்க தாராளமா சொல்லலாம்.
ஆமாம், அதாவது கலைஞர்களுக்கு வந்து நம்ம அந்த அறிவுரை சொன்னால் இவர் பெரிய பாடகர், இவர் சொல்ல வந்துட்டார் அப்படின்னு ஆகிப்போயிடும்.
ம்.
நாம் என்ன சொல்கிறோன்னா, எது நம்மை வாழ வைக்கிறதோ, எதை கொண்டு நாம் வாழ்கிறோமோ அதை உண்மையாக நேசிங்க, அவ்வளோதான். வேறு எதுவும் கிடையாது. வேற என்ன சொல்கிறதுக்கு?
ஓகே.
அது அப்படி நேசிக்கும்போது அது மேலே மேலே நம்ம கொண்டு போய் ஒசத்தி விட்டுரும். அதுதான். இப்போ நான் மக்கள் இசைனா அதை மக்கள் இசையை நான் நேசிக்கிறேன். இந்த மக்கள் இசையை பற்றி யாரை குறை சொன்னாலும் நான் வம்புக்கு போயிடுவேன். அதனால் அதை நான் வந்து விட்டே கொடுக்க மாட்டேன். அது என்னுடைய முகம். நான் நம்ம நாட்டுப்புற பாட்டு நான் சொல்கிறதில்ல, நாட்டுக்கு புறம்பான பாடல்ங்கிற பொருள் வந்துடும். அதனால் மக்கள் இசைன்னு தான் நான் சொல்கிறேன். அதனால் எந்த இசையை விட்டுருங்க, ஒரு நடிப்பாக இருக்கட்டும், இல்லை பேச்சாக இருக்கட்டும், இல்லை தொழிலாக இருக்கட்டும், இல்லை விவசாயமாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும். நீங்கள் வந்து எதுவுமே காய்க்கலை பூக்கலைன்னு மரத்தை சொல்கிறீங்கல்ல, இந்த மரத்தில் போய் பேசுங்க. நான் சொல்கிறேன், இதெல்லாம் பைத்தியம் மாதிரி தெரியும் நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு. ஒரு மரம் பூக்கலை, ஒரு செடி பூக்கலை, ஒரு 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 மரம் காய்க்கலை, ஒரு செடி காய்க்கலை இல்லையா? என்கிட்ட விடுங்க, அந்த அந்த செடியை நான் காய்க்க வைக்கிறேன்.
ம்.
நீங்கள் அதை நட்போடு அது பக்கத்தில் போய் உட்காந்து, உனக்கு என்ன ஆச்சு, நீ ஏன் காய்க்க மாட்டுற, உனக்கு என்ன வேணும், நீ காய்க்கிறதுக்கு நீ என்ன கேட்குற, தண்ணி வேணுமா, உரம் வேணுமா, நான் தர்றேன், நீ காய்க்கணும், நீ என் ஃப்ரெண்டு, நீ காய்க்கிறத நான் பார்க்கணும் அப்படின்னு நான் பேசுவேன். அதுக்கிட்ட நம்ப மாட்டீங்க, பூத்து குழுங்குங்க. இந்த முருங்கை மரம் பக்கத்தில் உதாரணம் சொல்கிறேன், கீழே இருந்து இல்லையா, அது காய்க்கலை.
ஆமா, ஆமா. கீழ இருந்தது.
காய்க்கலைன்னு ஒரு மடத்தனம் பண்ணிவிட்டேன் நான். இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்குது, என்னது அது? இன்னும் ஒருத்தர் கொண்டாந்து கொடுத்தாரு, இது கொஞ்சம் நாளாக காய்க்குன்னு சொல்லி கொடுத்தாங்க, நீ காய் பார்த்தியா? இல்லைங்க, காய்க்கும்னு சொல்லி கொடுத்தாங்க, நான் கொண்டு வந்தேன். அப்போ அது வந்து அவர் நல்லா காய்க்கும் நான் பார்த்தேன்னு சொல்லியிருந்தா கூட நம்பிக்கை வந்திருக்கு எனக்கு. அவர் எங்கள் வீட்டுக்கு வேலை செஞ்ச ஆசாரி, அது நல்லா வளர்ந்த மரத்தை பாதியில் வெட்டிட்டேன்.
ம்.
வெட்டிட்டு அந்த கீரை எடுத்து சமைச்சிட்டு எல்லாரும் கொடுத்துட்டேன். பிறகு வந்தது, வளர்ந்து வந்தது, பூ பூத்துது, லைட்டாக 1 2, நீ 1 2 பூக்கிற, ஒன்னையும் வெட்டி போட போகிறேன். காய்க்கிறா இருந்தால் நிறைய காய்ச்சி என் கண்ணு அப்பா ஐயோ இப்படி காய்ச்சிருக்குன்னு நான் சொல்கிற மாதிரி காய்க்கணும்.
ஆமா.
அப்போ தானே நீ அதுதானே ஒன்று நட்டு வச்சிருக்க.
ம்.
நீ இந்த மாதிரி 2 பூ பூத்துக்கிட்டு ஒரு பூ பூத்துக்கிட்டு இருந்தால் என்ன மரம் நீ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு உரமெல்லாம் போட்டுக்கிட்டு நான் அப்படி அந்த மதில் மேலே ஏறிப்பேன். ஏறிக்கிட்டு அந்த மரத்தை பிடிச்சிக்கிட்டு நான் பேசுவேன். நிறைய பேர் தெரியாது, பேசுவேன். இந்த வருஷம் அந்த முருங்கை மரத்துலேருந்து 3000 ரூபாய்க்கு நான் காய் விற்றுருக்கேன்.
ம்.
ஒரு முருங்கைக்காய் 3 அடி நீளம், மரமே தாங்க முடியாத அளவுக்கு காய்ச்சதுங்க.
பார்த்தேன் சார். கீழ பார்த்தேன்.
போகும்போது எல்லாரும் நின்று, நான் இருக்கும்போது கீழே ஒரு கூட்டம் நின்றுட்டு இருக்கும் வாங்கிட்டு போகிறதுக்கு. 15 ரூபான்னு தான் கொடுத்தேன். அப்படி கொடுத்தேன், நான் 3000 ரூபாய்க்கு விற்றுருக்கேன்.
ம்.
அப்போனா எப்படி காய்ச்சிருக்குன்னு பாருங்க. அப்போது நம்ம பேசுகிறத அது உள்வாங்குது, நம்ம உணர்வை அது எடுத்துக்குது. அதை மரமட்டன்னு சொல்லவே கூடாது இனிமே. அதாவது தாய் நிலம் தந்த வரம் தாவரம், அது தழைத்திட பாடுபடுவோம் யாவரும். அவ்வளோதான் நான் சொல்வேன்.
ஓகே.
ஆமாம், மண்ணை நேசிங்க, மனிதனை நேசிங்க, இரட்டிப்பாக பலன் கிடைக்கும். அவ்வளோதான் சொல்கிறேன். எதையும் எது எல்லாமே இப்போ இது இருக்காரு, நாய் படுத்து கிடக்கிறாரு, அன்பு காமிச்சதுனால தான் அடிமையாக இருக்கிறான்.
ஆமா. ஆமா.
எங்கேயா போவானா?
இல்ல.
எல்லாத்தையும் அன்பு காமிச்சிட்டு வந்து மரம் தானே செடிதானே நினைக்காதீங்க. அதை வந்து அதை அந்த அந்த பாடுபடும் போதே அது வந்து அவர்கிட்ட கேளுங்க, நீங்கள் நல்லா காய்க்கணும்னு சொல்லி கேட்கும்போதே, அப்போ நீங்கள் அதுக்கிட்ட நீங்கள் நல்லா காய்க்கணும்னு பேசும்போதே உங்கள் மனசு என்ன தெரியுமா நினைக்கும், இன்னும் தண்ணி ஊற்றணும் அப்படின்னு தோணும், உரம் போடணும்னு தோணும், அதை பாதுகாக்கணும்னு தோணும். நீங்கள் பேசலைன்னா தோணாது. இப்போ இன்னொன்று சொல்கிறேன், இப்போ ரொம்ப அதிசயமாக இருக்கும் உங்களுக்கு. நாங்கள் ஊரில் எங்கள் வீட்டுக்கு கிழக்க கடற்கரை ஓரம் நாங்கள் எங்கள் வீடு.
தெரியுது.
அதில் ஏதோ யாரோ பனம்பழம் தின்னுட்டு கடற்கரை ஓரமாக போட்டிருக்கிறாங்க. அந்த மரம் அந்த மண்ணிலேருந்து உப்பு மணல்லேருந்து முளைச்சி வந்து கொலை கொலையாக காய்ச்சிருக்கு. நான் போய் பார்த்தா கடற்கரை ஓரம் தனியே ஒரு மணலில், உப்பு மணலில் ஒரு பனைமரம் முளைச்சி மொத மொத காய்ச்சிருக்கு, 5-6 கொலை இருக்குது. அப்போ இதே போல் எல்லா மண்ணுலையும் போட்டால் இந்த மாதிரி மரம் கடற்கரை ஓரத்தில் இருந்தால் எப்படி இருக்கும்? காற்றடிக்கிறது அரிப்பு நின்று போகும், காயும் கிடைக்கும். இதை நம்ம செய்வோமே, புறம்போக்கிறதா எதாக இருந்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா கிட்ட போய் சொல்கிறேன். அது செய்வோம்டா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஆளை கூப்பிட்டு, ஒரு அம்மா தலையில் பணங்கொட்டை, கூட நிறையா பணங்கொட்டை, அவர் கையில் ஒரு மண்வெட்டி, அவர் ஒரு வெட்டு வெட்டுவார். அந்த அம்மா அடுத்து மண்கொட்டை இப்படி கட்டுறது அந்த உள்ளே போகணும்.
பனங்கொட்டை எடுத்து உள்ள போடுவாங்க.
நான் காலால் மண்ணை தர்றேன், கையால் இல்லை காலால். அப்படி போய்ட்டு அப்படியே முளைச்சி வந்து ஒன்றோட ஒன்று அப்படியே பக்கத்தில் பக்கத்தில், இதுக்குள்ளே மாடே போக முடியாது, கருக்கு இப்படி பின்னிக்கும், அவ்வளோ அடர்த்தியாக இருந்தது. சுனாமி அன்னைக்கு 26. நான் ஊருக்கு போகிறேன். நான் வந்து சாயந்தரம் வந்துடுவேன், ஒரு 4 மணிக்கெல்லாம் வந்துடுவேன், எனக்கு மீன் குழம்பு சமைச்சு வைங்கன்னு சொல்லிட்டேன். மீன் வாங்க போயிருக்கார் எங்கள் அப்பா, கடற்கரையில் நிற்கிறார். காலையில் போயிட்டார். ஒரு அலை வந்திருக்குது. அப்போ சொல்கிறாரு, மீனவர்கள் அங்கே நிற்கிறாங்க, ஏன் என்னமோ கருப்பாக அலை பெருசாக வர்ற மாதிரி இருக்கடா அப்படின்னு சொன்னது தான். வந்துட்டு வந்து எல்லாரையும் சுருட்டி அடித்து இழுத்துட்டு போகுது. ஒரு அலை வந்து அடித்து பிறகு ரெண்டாவது இழுத்துட்டு உள்ளே இழுத்துட்டு போகும்போது தான் நிறைய பேர் இறந்தது. இவர் கண்ணு முன்னாடி மீனவர்கள் எல்லாம் தண்ணியில் போகிற அடிச்சுட்டு போகுது.
அடிச்சுட்டு உள்ள
ஆனால் இவர் பொழைச்சிக்கிட்டார். எப்படி தெரியுமா?
அந்த மரத்த புடிச்சு.
அந்த பிடிக்கல, அந்த பனைமரம் அங்கே பிடிக்கிறது, அலை அவ்வளோ வேகமாக வருது இல்லையா? அந்த மீனவர்களுடைய கயிறு இல்லை, அந்த கயிறு போய் பனைமரத்தை சுற்றிக்கிட்டு, அந்த கயிறு இவர் கையில் சுற்றிக்கிட்டு, இயல்பாக நடந்தது. இயல்பாக அவர் கையில் இந்த கயிறு மாட்டிக்கிட்டு, அந்த கயிறு பனைமரத்தில் போய் மாட்டிக்கிட்டு சுற்றிக்கிட்டு, இப்போ தண்ணி இழுக்கும்போது இவரை இழுக்க முடியல, இவர் பனைமரத்தில் தொங்குறார். தண்ணியெல்லாம் போனதுக்கப்புறம் இவருக்கு இவரை ஒரு கையில இருந்து அந்த கயத்தை எடுத்து விட்டு கீழே குதித்து அந்த கருக்கெல்லாம் அறுத்து போச்சு உடம்புலலாம். அந்த இதோட வந்து மணல் மேட்டில் மயக்கத்தில் கிடக்கிறாரு. இங்கே ஊரில் எல்லாரும் அவர் போய் தண்ணி அடிச்சுட்டு செத்து போயிட்டாரு அப்படின்னு எல்லாரும் உட்கார வச்சுட்டு இருக்காங்க. ஒரு 2-3 மணி நேரம் கழிச்சு நடந்து
எந்திரிச்சு நடந்து வந்துக்கிட்டு இருக்காரு.
பனைமரம் என்னை காப்பாத்திச்சின்னார்.
எந்த பனைமரத்தை நாங்கள் நட்டோமோ அந்த பனைமரம் அவரை காப்பாற்று. இது அதிசயமா இல்லையா?
கண்டிப்பா.
இதை நான் ஜூனியர் ஒன்றில் எழுதியிருந்தேன். அந்த படமெல்லாம் போட்டு எழுதிருந்தேன். அந்த பனைமரத்தை படமெல்லாம் போட்டு எழுதியிருந்தேன்.
ரொம்பவே ஒரு புதுவிதமான ஒரு அனுபவம் சார். இந்த ஒரு இன்டர்வியூ எனக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரொம்ப நேர்த்தியா இருந்தது.
அது என்னென்னா இயற்கையை நேசிக்கணுங்கிறதுக்காக இதோட வலியுறுத்தி சொல்கிறேன். அது ஏதோ ஒன்று நீங்கள் தனியாக பார்க்காதீங்க. அந்த இயற்கையினால தான் நம்ம வாழ்கிறோம். நமக்கு உயிர்காற்று தரக்கூடியது இந்த இயற்கை தான். அந்த இயற்கையை எந்த அளவு நம்ம நேசிக்கிறோமோ அந்த அளவு நமக்கு ஆரோக்கியம் உண்டு, ஆயுள் உண்டு, மன மகிழ்ச்சி உண்டு.
ஓகே சார். மகிழ்ச்சியோடயே இருப்போம்.
<laughs> சரி சரி சரி, மிக்க மகிழ்ச்சி.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ரொம்ப சந்தோஷம் சார் உங்களோட நேரத்துக்கு. நன்றிங்க சார்.
வணக்கம் வணக்கம்.
நன்றி.